வணக்கம், விஸ்வநாதன் பாலாஜி, ஸ்ரீ சாய் சாஸ்தா ஜோதிடம். இன்று உங்களுக்கான ஜோதிட கருத்துக்கள். 9 கிரகங்களும் உச்சம் நீச்சம் பெறுகின்ற ராசிகள், இவற்றை பற்றிய விளக்கங்கள். சூரியன் மேஷ ராசியில் உச்சம் பெறுகிறார். சூரியன் உச்சம் பெறுகின்ற ராசியில் சனி பகவான் நீச்சம் பெறுகிறார். சூரியன் என்பது அரசனை குறிக்கக்கூடிய கிரகம், சனி என்பது மக்களை குறிக்கக்கூடிய கிரகம். அதாவது சனி என்பது வேலைக்காரன். அதாவது அதிகாரம் செய்யும் இடத்தில் வேலைக்காரன் அடிமையாக இருக்க வேண்டும் என்ற தத்துவத்தை விளக்குகின்றது தான் இந்த சூரியன் உச்சமும் சூரியன் நீச்சமும் சனி நீச்சமும். ரிஷபத்தில் சந்திரன் உச்சமாகிறார், ராகு கேதுக்கள் நீச்சமடைகிறார்கள். கடகராசியில் குரு பகவான் உச்சமடைகிறார், காலபுருஷன் 1ஆம் அதிபதியான செவ்வாய் நீச்சமடைகிறார். கன்னியில் காலபுருஷன் 2ஆம் அதிபதி 2 7க்குரிய கிரகமான சுக்கிரன் நீச்சமடைகிறார். 3 6க்குரிய புதன் அங்கு உச்சமடைகிறார் கன்னி ராசியில். மற்ற சுவாரஸ்யமான விஷயம், துலாம் ராசி. துலாம் ராசி என்பது தராசை குறிக்கின்ற ராசி. இந்த ராசியில் சூரியன் நீச்சமடைகிறார், சனி உச்சமடைகிறார். இதில் ஒரு சூட்சுமம் என்னவென்றால், நியாயம் நீதி நேர்மை என்றால் மக்களை திருப்திப்படுத்த முடியாது. அதனால்தான் அங்கு சூரியன் நீச்சமடைகிறார். ஏமாற்றுபவர்கள் இருப்பதால் தான் சனி உச்சமாக இருப்பதால் தான் இங்கு பொதுமக்களை விரைவில் ஏமாற்றப்படலாம். மற்றும் விருச்சிக ராசியில் சந்திரன் நீச்சமடைகிறார், ராகு கேதுக்கள் உச்சமடைகிறார்கள். மற்றும் மகரத்தில் குரு பகவான் நீச்சமடைகிறார், செவ்வாய் பகவான் உச்சமடைகிறார். பொதுவாக இந்த மகரத்தில் செவ்வாய் இருக்கின்ற ஜாதகர் குடும்பத்தில் இருதார அமைப்பு உள்ளவர்கள் கண்டிப்பாக இருப்பார்கள். இது பொது விதி. இதற்கு பார்க்கும் கிரகங்கள் சேரும் கிரகங்களை ஒப்பிட்டுத்தான் இது ஜாதகருக்கே இருதார அமைப்பு உண்டா அல்லது ஜாதக உறவுகளுக்கு அமைப்பு உண்டா என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். புருஷ 12ஆம் இடமான மீனராசியில் குருவின் வீட்டில் சுக்கிரன் உச்சமடைகிறார், புதன் நீச்சமடைகிறார். அதாவது 12ஆம் இடம், 12 என்பது நமது ஒரு மனிதனின் பாதத்தை குறிக்கின்ற இடம். ஒரு மனிதனுக்கு சுகர் பிரச்சனை இருந்தால் அவனுக்கு முதலில் எடுக்கப்படுகின்ற உறுப்புகள் எதுவென்றால் கட்டை விரல். இந்த கட்டை விரல் தான் சுக்கிரன் உச்சமாகின்ற இடம். அதாவது ரேவதி நட்சத்திரத்தில் தான் சுக்கிரன் உச்சமடைகிறார், அங்கு புதன் நீச்சமடைகிறார், அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரத்தில். குறிப்பாக மீன ராசிக்காரர்கள் மனைவியுடன் அல்லது ஆண் என்றால் மனைவி, பெண் என்றால் கணவர், இவர்களுடன் விவாதம் செய்யாமல் நட்பு முறையில் வாழ்க்கை நடத்தினால் அருமையாக இருக்கும். நன்றி. மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் விஸ்வநாதன் பாலாஜி. நன்றி.